அனைவருக்கும் வணக்கம். மெய்ப்பொருள் வலையொலிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று நாம் பார்க்க இருக்கும் காணொளி எதை பற்றினது அப்படின்னா, வருகின்ற டிசம்பர் இருபத்தி நாலு அன்று தேசிய நுகர்வோர் தின விழா கொண்டாடப்படுகிறது. இந்த நுகர்வோர் தின விழாவை யார் நடத்துகிறாங்க, இதனுடைய நோக்கம் என்ன அப்படிங்கிறத தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். விருதுநகர் மாவட்டம் ராஜபாளையத்தில் கடந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஆறாம் ஆண்டு உருவாக்கப்பட்ட அமைப்பு தான் இந்த விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம். இந்த நுகர்வோர் மையத்தினுடைய முக்கியமான நோக்கம் என்ன அப்படின்னா, நுகர்வோர் உரிமைகளை மக்களுக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்துவது, நுகர்வோர் பாதுகாப்பு தொடர்பான அனைத்து செயல்பாடுகளிலும் ஈடுபடுவது அப்படிங்கிறது தான் இந்த அமைப்பினுடைய மிக முக்கியமான நோக்கம். இந்த விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையமானது ஆண்டுக்கு இரண்டு முறை கட்டாயம் வந்து இந்த நிகழ்ச்சியை நடத்துவாங்க. மார்ச் பதினஞ்சு உலக நுகர்வோர் தினம், டிசம்பர் இருபத்தி நாலு தேசிய நுகர்வோர் தின விழா. இந்த இரண்டு நாட்களில் நுகர்வோருக்கான பாதுகாப்பு கருத்தரங்கம், நுகர்வோருக்கான உரிமைகள் குறித்த விழிப்புணர்வு கருத்தரங்கம் நடத்துவாங்க. ஆண்டுக்கு ஒரு முறை அல்லது இரண்டு முறை வந்து ஏதேனும் பயிற்சிகள், அதாவது நுகர்வோர் பாதுகாப்பு தொடர்பான இந்த நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் எப்படி வழக்கு தாக்கல் செய்கிறது, இல்லை தொலைத்தொடர்பு தொடர்பான நுகர்வோர் பிரச்சனைகளை எப்படியெல்லாம் சரி செய்வது, இது போன்ற பயிற்சிகளை வந்து நடத்துவாங்க. அதன் அடிப்படையில் வருகின்ற இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ராஜபாளையத்தில் தேசிய நுகர்வோர் தின விழா கொண்டாடப்பட இருக்கிறது. அதற்கான அழைப்பிதழையும் யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சியில் பங்கு பெற போகிறாங்க அப்படிங்கிற விவரத்தை தான் இந்த காணொலியில் நம்ம பார்க்க போகிறோம். இப்போ இதுதான் விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம் நடத்துகிற தேசிய நுகர்வோர் தின விழாவிற்கான அழைப்பிதழ். இந்த நுகர்வோர் தின விழா நடைபெறும் நாள் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. நேரம் காலை பத்து மணி முதல் மதியம் பன்னிரெண்டு மணி வரை. இடம் Sri Kumaran sweets and bakery கூட்டரங்கம், ஐயனார் கோவில் ரோடு, போஸ் பார்க் எதிரில், ராஜபாளையம். இப்போ இந்த விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம் பல இடங்களில் கிளைகள் அமைத்து செயல்பட்டு வருகிறது. அதில் விருதுநகர், விருதுநகர் தாலுகா, ராஜபாளையம், தேசிகாபுரம், மவுண்ட் சியோன், செந்தட்டியாபுரம், எட்டிசேரி, அழகாபுரி, அருப்புக்கோட்டை, திருச்சுழி, மன்னவனூர், கொடைக்கானல், மகளிர் அமைப்பு தனியாக இருக்குது, சோழபுரம், கூமாப்பட்டி, புனல்வேலி, வத்ராயிருப்பு, வெங்காநல்லூர், ஸ்ரீவில்லிபுத்தூர், வெம்பக்கோட்டை தாலுகா, திருவேங்கடம் தாலுகா, அயன்கொல்லகொண்டான், இது போன்ற பத்தொம்போது இடங்களில் கிளைகள் அமைத்து செயல்பட்டுக்கிட்டு இருக்குது. நீங்கள் உங்கள் ஊர்லேயும் கிளைகள் அமைக்கணும் அப்படின்னு விருப்பப்படுறவங்க குறைந்தது பத்து முதல் பனிரெண்டு உறுப்பினர்கள் இருந்தால் தாராளமாக நீங்கள் இந்த விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையத்தினுடைய கிளையை உங்கள் ஊரிலும் அமைக்கலாம். அதற்கான முழு உதவிகளையும் இந்த விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம் செய்ய தயாராக உள்ளது. நாம் அனைவரும் நுகர்வோரே. நுகர்வோர் உரிமைகள் கடமைகள் அறிந்து சரியான நேரத்திற்கு வருகை தந்து விழிப்புணர்வுடன் செயல்பட அனைவரையும் வருக வருக என அன்புடன் அழைக்கிறோம்.
நுகர்வோர் என்பவர் யார்? பணம் கொடுத்து அல்லது பணம் கொடுப்பதாக வாக்களித்து பெறப்பட்ட பொருளை அல்லது சேவையை பயன்படுத்துவோர் நுகர்வோர். பொருளை வணிக பயன்பாட்டிற்கு வாங்குவோர் நுகர்வோராக கருதப்பட மாட்டார். இப்போ ஏன் வந்து நாம் அனைவரும் நுகர்வோரே அப்படின்னு குறிப்பிடுறாங்க அப்படின்னா, நம்ம காலை எழுந்ததுலேருந்து இரவு தூங்குற வரைக்கும் நாம் பயன்படுத்தக்கூடிய அனைத்து விதமான பொருட்களையுமே காசு கொடுத்து தான் வாங்குகிறோம். காசு கொடுத்து ஒரு பொருளை வாங்கக்கூடிய அனைவருமே நுகர்வோர் தான். இந்த பணம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னா, ஒரு பொருளுக்கான முழு தொகையும் செலுத்தி அந்த பொருளை பெறுபவர்களும் நுகர்வோர் தான். பாதி பணத்தை கொடுத்து மீதி பணத்தை வந்து தவணை முறையில் செலுத்தக்கூடியவர்களும் நுகர்வோர் தான். நான் பணம் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்துட்டு அந்த பொருளை வாங்கி பயன்படுத்தி அதன் பின்பு பணம் கொடுக்குற எல்லாருமே நுகர்வோர் தான். அதனால் நாம் அனைவரும் நுகர்வோரே. நம்முடைய உரிமைகளையும் கடமைகளையும் கட்டாயம் நாம் அறிந்து கொண்டால் மட்டுமே நாம் பாதுகாப்பாக இருக்க முடியும். தேசிய நுகர்வோர் பாதுகாப்பு தின விழாவுக்கான நிகழ்ச்சி நிரல் வரவேற்புரை யார் கொடுக்குறாங்க அப்படின்னா திரு எஸ் லட்சுமணசாமி, வருமான வரித்துறையில் பணி செஞ்சுருக்காங்க. அவங்க வந்து விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையத்தினுடைய செயலாளராக இருக்கிறாங்க. பொதுமக்களுக்கு நுகர்வோர் விழிப்புணர்வு தொடர்பான இந்த பிரச்சார நோட்டீஸ் வெளியிடுபவர் திரு வி ரவிக்குமார் அவர்கள், விருதுநகர் மாவட்ட தலைவர் சிசிஐ. இந்த நிகழ்ச்சிக்கான தலைமை முனைவர் எஸ் மனோகரன் சாமுவேல் அவர்கள், விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையத்தினுடைய பொதுச் செயலாளர் அவர்கள். முன்னிலை திரு எம் மாரிமுத்து அவர்கள், ஓய்வு பெற்ற பொறியாளர், விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையத்தினுடைய தலைவராக செயல்பட்டு வருகிறார்கள். சிறப்பு அழைப்பாளர்கள் திரு வடிவேலு அவர்கள், ராஜபாளையம் குடிமைப்பொருள் வழங்கல் துறையினுடைய வட்டாட்சியர் அவர்கள். திரு சே நாகராஜன் அவர்கள், ராஜபாளையம் நகராட்சி ஆணையாளர். திரு மு முத்துசெல்வம் அவர்கள், ராஜபாளையம் நகராட்சியினுடைய வருவாய் அலுவலராக பணி செய்யக்கூடியவர். திரு எஸ் மகேந்திரன் அவர்கள், இலவச சட்ட உதவி வழக்கறிஞர், அதாவது ராஜபாளையம் வட்ட சட்டப்பணிகள் குழுவில் உள்ள ஒரு வழக்கறிஞர் அவர். அயோடின் உப்பு ஆய்வாளர் விருது பெறக்கூடியவர் திரு ராமசுப்பிரமணியம் அவர்கள், புனல்வேலி கிளையினுடைய தலைவர். ஒவ்வொரு ஆண்டும் இந்த விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம் காலண்டர் வெளியிடுவாங்க. அந்த காலண்டரை வெளியிடுபவர் திருமதி கே செல்வி அவர்கள், மகளிர் அணி தலைவியாக இருக்கிறாங்க. விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையத்தினுடைய தலைவியாகவும் அவங்க தான் இருக்கிறாங்க. புதிதாக இணைந்த உறுப்பினர்களுக்கு அடையாள அட்டை வழங்குபவர்கள் திரு பி கே தர்மகிருஷ்ணராஜா அவர்கள், விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையத்தினுடைய ராஜபாளையம் கிளை தலைவர். நன்றியுரை வழங்குபவர் திரு ஆர் ராஜேந்திரன் அவர்கள், விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையத்தின் பொருளாளராக இருக்கிறாங்க. இப்போ மீண்டும் ஒரு முறை ஞாபகப்படுத்துகிறேன். விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம் நடத்தும் தேசிய நுகர்வோர் தின விழா நாள் இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை காலை பத்து மணி. இடம் Sri Kumaran sweets and bakery கூட்டரங்கம், ராஜபாளையம். நுகர்வோர் நலனே நாட்டின் நலன். நாம் அனைவரும் நுகர்வோரே. அதனால் நுகர்வோரினுடைய உரிமைகளையும் நுகர்வோரினுடைய பாதுகாப்பையும் அறிந்து கொள்ள அனைவரையும் அன்புடன் அழைக்கிறோம். இப்படிக்கு விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம், ராஜபாளையம்.
இப்போ நுகர்வோரின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு தொடர்பாக யாரெல்லாம் பணி செய்யணும், இல்லை யாரெல்லாம் இன்னும் கற்றுக்கணும் அப்படின்னு நினைக்கிறீங்களோ அவங்க தாராளமாக இந்த அமைப்பில் உறுப்பினராக இணையலாம். உறுப்பினராக இணைகிறதுக்கு இந்த விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையத்தின் பொதுச் செயலாளர் திரு மனோகரன் சாமுவேல் அவர்களினுடைய தொலைபேசி எண்ணை இந்த காணொலியினுடைய டெஸ்கிரிப்ஷனில் இணைக்கிறேன். இதில் உறுப்பினராக இணைந்து தொடர்ந்து பயணிக்கக்கூடியவங்க மட்டும் அவங்கள வந்து தொடர்பு கொண்டால் போதும். ஏன்னா இந்த அமைப்பில் வந்து பலர் வந்து ஒவ்வொரு வருடமும் உறுப்பினராக இணையலாம், ஒவ்வொரு வருடமும் உறுப்பினரிலிருந்து வெளியேறி செல்லலாம். அதனால் அமைப்புக்கு தான் வந்து கூடுதல் சிரமம். என்ன அப்படின்னா மற்ற அமைப்புகள் போல் இந்த அமைப்பு கிடையாது. ஏன்னா இந்த அமைப்பு முறையாக பதிவு பெற்று ஒவ்வொரு ஆண்டும் வந்து அதனுடைய உறுப்பினர்கள் எத்தனை பேர் இருக்காங்க, புதுசாக யாரெல்லாம் இணைகிறாங்க, யாரெல்லாம் ஒரு அமைப்பிலிருந்து வெளியில் போகிறாங்க, ஆண்டு வரவு செலவு எல்லாத்தையுமே பதிவுத்துறைக்கு வந்து தொடர்ந்து அவங்க ஆண்டுதோறும் அனுப்பிக்கிட்டு இருக்கிறதுனால தொடர்ந்து ஒரு மூன்று வருடங்கள் இல்லை ஐந்து வருடங்கள், எட்டு வருடங்கள், பத்து வருடங்கள் அப்படின்னு நீண்ட காலமாக பயணிக்க விருப்பப்படுறவங்க மட்டும் இதில் வந்து உறுப்பினராக இணைஞ்சால் போதும். இதில் உறுப்பினராக இணைவதன் மூலமாக நமக்கு வந்து நுகர்வோரினுடைய உரிமைகள், பாதுகாப்பு இது எல்லாமே நம்ம கூடுதலாக தெரிஞ்சுக்கிறலாம். அது போக நுகர்வோர் குறைதீர் ஆணையத்தில் வழக்கு தொடுக்கிறதுக்கு இந்த அமைப்பு வந்து நமக்கு உறுதுணையாக இருக்கும் அப்படிங்கிற இந்த இடத்துல பதிவு செய்ய ஆசைப்படுறேன். ஏன் இந்த விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம் வந்து ஒரு சிறப்பு வாய்ந்த அமைப்பு அப்படின்னு நான் கருதுகிறேன் அப்படின்னா, எத்தனையோ அமைப்புகள் எத்தனையோ இயக்கங்கள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்தில் நடக்கக்கூடிய இந்த காலாண்டு கூட்டம், அரையாண்டு கூட்டம், அது போக மாதாந்திர சாலை பாதுகாப்பு கூட்டங்கள், இது போன்ற மிக முக்கியமான கூட்டங்களுக்கு எந்த அமைப்பை கூப்பிடுறாங்களோ இல்லையோ கட்டாயமாக இந்த விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையத்தை கூப்பிடுவாங்க. அது இல்லாமல் நம்ம நியாய விலை கடைகள் இருக்குது. இந்த நியாய விலை கடைகளை கண்காணிப்பதற்கு ஒரு வட்டார அளவிலான கண்காணிப்பு குழு, அந்த வட்டார அளவிலான கண்காணிப்பு குழுவில் மாவட்ட ஆட்சித்தலைவர், மாவட்ட வட்ட வழங்கல் அலுவலர், சம்பந்தப்பட்ட வட்டாட்சியர், அதுபோக ஒரு உள்ளாட்சி பிரதிநிதி, இது போன்ற நுகர்வோர் அமைப்பு இருக்கும். அதில் எங்களுடைய ராஜபாளையம் வட்டத்தில் இந்த விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம் நியாய விலை கடைகளின் வட்டார கண்காணிப்பு குழுக்களில் ஒரு உறுப்பினராக இருக்கிறாங்க. அதனால் நியாய விலை கடைகளில் நடக்கக்கூடிய பிரச்சனைகள் தொடர்பாகவும் விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம் மூலமாக இந்த நியாய விலை கடைகள் ஏதேனும் பிரச்சனைகள் ஏற்படும் போது இந்த அமைப்பு மூலமாக கோரிக்கை வைக்கும்போது அந்த கோரிக்கைகள் வந்து நிறைவேற்றப்படுவதற்கான வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. அதுதான் இந்த அமைப்போட தனி சிறப்பு. இன்னொன்று என்ன அப்படின்னா, இந்த அமைப்பில் நான் வந்து இணைஞ்சதுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு நான்கு ஆண்டுகளாக இந்த அமைப்பில் நான் பயணிக்கிறேன். தொடர்ந்து வந்து ஒவ்வொரு ஆண்டும் என்னுடைய உறுப்பினர் பதிவை வந்து புதுப்பிச்சுக்கிட்டே இருப்பேன். மற்ற அமைப்புகள்லாம் நான் வந்து ஒரு வருடங்களில் இரண்டு வருடங்கள் அப்படி தான் பயணிச்சிருக்கேன். அதன் பின்பு புதுப்பிக்கணும் அப்படிங்கிற நினப்பு வந்து நமக்கு வராது. ஆனால் இந்த அமைப்பில் தான் தொடர்ந்து புதுப்பிக்கணும் அப்படிங்கிற எண்ணம் இருக்குது. எதனால் அப்படின்னா, இந்த அமைப்பினுடைய பொதுச் செயலாளர் திரு மனோகரன் சாமுவேல் அவர்களினுடைய உழைப்பை பார்த்தோம் அப்படின்னா, நீங்கள் கண்கூடாக பார்த்தீங்க அப்படின்னா அப்படி ஒரு அற்புதமான மனிதரை நீங்கள் பார்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு இந்த அமைப்பை வந்து மிகச் சிறப்பாக வழிநடத்தி கொண்டு போகிறாங்க. அது போக இப்போ இது போன்ற நுகர்வோர் விழாக்கள் வந்து வருடத்தில் இரண்டு முறை எடுப்பாங்க. ஒரு பயிற்சி வகுப்பு ஒரு முறையோ இரண்டு முறையோ, ஒரு வருடத்தில் குறைந்தது இரண்டு முறை, அதிகபட்சம் நான்கு முறை வந்து இது போன்ற பயிற்சிகள் நிகழ்ச்சிகளை வந்து நடத்துவாங்க. அந்த நிகழ்ச்சிகளுக்கு உறுப்பினர் எல்லாத்துக்குமே அழைப்பிதழை தபாலில் அனுப்பி வைப்பாங்க. இது இதுவரைக்கும் வேறு எந்த அமைப்புலையுமே இப்படி இருந்த மாதிரி எனக்கு தெரியலை. ஆனால் இந்த அமைப்பில் அப்படி அனுப்புவாங்க. தொடர்ந்து நான் இந்த நான்கு ஆண்டுகளாக நான் கவனிச்சுக்கிட்டு இருக்கேன். ஒருவேளை அழைப்பிதழ் அனுப்ப முடியலை, காலதாமதம் ஆயிடுச்சு அப்படின்ற பட்சத்தில் என்ன செய்வாங்க அப்படின்னா, இதற்காக தனியாக ஒரு பொறுப்பாளரை நியமித்து அவர்கிட்ட இந்த பொறுப்பை கொடுத்துருவாங்க. அவங்க நிகழ்ச்சி நடைபெறுவதற்கு ஒரு நான்கு நாட்களுக்கு முன்னாடி, இரண்டு நாட்களுக்கு முன்னாடி தொலைபேசியில் தொடர்பு கொண்டு நம்மகிட்ட இந்த மாதிரி நிகழ்ச்சி இந்த இடத்துல இத்தனை மணிக்கு நடக்குது, வந்து கட்டாயம் கலந்துக்கோங்க அப்படிங்கிற தகவலை நம்மகிட்ட சொல்லுவாங்க. அதே மாதிரி நிகழ்ச்சிக்கு ஒரு நாளைக்கு முன்னாடியும் வந்து நம்மளை வந்து அழைப்பு விடுப்பாங்க. நிகழ்ச்சியில் வர்றவங்களை வந்து அங்கே பதிவு செய்வாங்க. இதனால் தொடர்ச்சியாக ஒரு அமைப்பு அப்படின்னா எப்படி இயங்கணும் அப்படிங்கிறதுக்கான ஒரு முழு உதாரணம் வந்து இந்த விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம். அதனால் இந்த விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையத்தில் உறுப்பினராக இணைய விருப்பம் இல்லை, அதாவது நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி நிறைய பேர் என்ன செய்வாங்க, நம்மளோட நமக்கு ஒரு தேவை இருக்கும், அந்த தேவைக்காக ஒரு அமைப்பில் உறுப்பினராக இணைஞ்சிட்டு அந்த தேவை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த அமைப்பிலேருந்து வெளியே வந்துடுறது. இந்த அமைப்போட செயல்பாட்டில் வந்து நம்ம தொடர்ந்து பயணிக்க முடியாத ஒரு சூழல் இருக்கும். அப்படி இருக்கிறவங்க தயவு செய்து இந்த அமைப்பில் வந்து உறுப்பினராக இணைய வேண்டாம். தொடர்ந்து பயணிக்க விருப்பம் உள்ளவங்க மட்டும் இந்த அமைப்பில் உறுப்பினராக இணைஞ்சால் போதும். நுகர்வோரின் உரிமைகள் மற்றும் பாதுகாப்பு குறித்து நீங்கள் விழிப்புணர்வு அடைய வேண்டுமென்றால் வருகின்ற இருபத்தி நாலு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அன்று ராஜபாளையத்தில் விருதுநகர் மாவட்ட நுகர்வோர் மையம் சார்பில் நடைபெறக்கூடிய இந்த தேசிய நுகர்வோர் தின பாதுகாப்பு விழாவில் கலந்து கொண்டு நுகர்வோரினுடைய உரிமைகளையும் நுகர்வோர் பாதுகாப்பையும் உறுதி செய்யும்படி மெய்ப்பொருள் வலையொலி சார்பாக கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.